நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், நடக்கப் போவதை காட்டும் கைரேகை அமைப்பு பலன் காணுதல் ஒன்பது. இப்போ நடக்க போவது என்ன அப்படிங்கிறத நம்ம ஆறு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம கையில் வந்துடும் ரேகையா. அதை நம்ம அக்யூரேட்டாக நோட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நடக்க போவது நன்மையாக இருந்தால் அதிகப்படுத்திக்கலாம் நன்மையை, நன்மைக்கு மாறாக இருந்தால் எச்சரிக்கையாக இருந்து அதையும் நன்மையாக மாற்ற முடியும். மனிதனுக்கு மட்டுமே இயற்கை கொடுத்திருக்கிற ஒரு வரப்பிரசாதம் அது. நம்ம கையை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில என்னென்ன வரப்போகுதுங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வாங்க நம்ம கைக்கு போயிடுவோம். இப்போ இவர் வந்து ஒரு ஆண், முப்பத்தோரு வயது. அவருக்கு சுக்கிரமெட்டில் செல்வாக்கு ரேகை உள்ளது. சந்திரன்லேருந்து விதி ரேகை போயிட்டு விதி ரேகை சந்திரன்லேருந்து ஒரு ஆரம்பிச்சு ஒரு ரேகை போய் முடியுது. குருமெட்டில் சதுரம் இருக்கு. ஐம்பதுக்கு மேலே சூரிய ரேகை சூரிய ரேகை இருக்கு. சுக்கிர வளையம் இருக்கு. விதி ரேகையில கண்டம் அதிர்ச்சி காத்திருக்கிறது. இப்போ நம்ம இது இடது கை, இது வலது கை. இப்போ ரெண்டு கையும் பார்த்தா பலன் சொல்லணும்னு சொல்லியிருக்கோம். ரெண்டு கையில ஏதாவது ஒண்ணுல இருந்தாலும் அது காண்பிக்காம போகவே போகாது. கை ரேகை என்பது நம்ம செஞ்சது, நம்ம செய்யறது, நம்ம செய்ய போறதை காண்பிக்கக்கூடிய கர்மாவின் அடிப்படையில் உருவாகிறது இந்த ரேகைகள். முக்கியமா இந்த ஆயில் ரேகை, ரெண்டு கையிலையுமே ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, இது எல்லாமே முதல்லயே நமக்கு ஒரு ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி ப்ரூஃப் பண்றோம் இல்லையா, அதாவது வரைபடம். அந்த வரைபடம் மாதிரி நம்ம கையில நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வர்றது சின்ன சின்ன ரேகைகள்லாம் உற்பத்தி ஆகுது பாத்தீங்களா. இதெல்லாம் வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடக்க போறதை காண்பிக்கக்கூடியது கைரேகைகள். இது உதாரணமா ஒரு நபர், ஒரு ஆணுடைய கைரேகை முப்பத்தி ஒரு வயது, அது ஒரிஜினலா அவருடைய கைரேகை தான் போட்டிருக்கோம், அப்படியே படமா வரைஞ்சு போட்டிருக்கோம், சரிங்களா. இப்போ இவருடைய மேனுவல் மேனுவலா மேனுவலா ஒரு ரேகையை வந்து என்னென்ன ரேகை இருக்குங்கிறத நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் உள்ள போயிடுவோம். ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஆயில் ரேகை நல்லா இருக்குன்னா ஒரு ஐம்பது வயசு போல அவருக்கு ஒரு சின்ன வியாதி வரும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த ஆயில் ரேகை வந்து ஒரு விட்டு போகுது, இந்த இடத்துல ஒரு விடுபட்ட மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல விடுபட்ட மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வயசுல உடம்பு சரியில்லாம ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து ரெண்டும் ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நான் சொல்றது மூணு மாதத்திலிருந்து ஆறு மாதத்துக்குள்ள பலன். அதுக்கப்புறம் மறையும், எல்லாமே நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகும். கையை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வளரும், தேயும், மறையும். இது மூணும் வந்து சிறப்பாக செய்யும். இப்போ இந்த கை ரேகை எடுத்தோடனே முதல்ல அது எந்த விதமான கைரேகை அமைப்புன்னு பார்த்துக்கணும். அதாவது நல்லதை அதிகமாக செய்யுமா, முரட்டுத்தனமாக இருக்கா, ஒரு மாதிரி ஒரு சில பேருக்கு காப்பு காய்ச்சிருக்கும், அழுக்கு நிறைந்த கையாக இருக்கும், சுத்தமான கையாக இருக்கும், தாமரை போன்று இருக்கும். இந்த கை நல்ல அழகாக நல்ல ஒரு தன்மையாக இருக்கு, நல்லா அது நடுத்தரமான நல்ல ஒரு கைன்னு வச்சுக்கோங்க. ஆயில் ரேகை நல்லா இருக்கு. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த புத்தி ரேகை பாருங்க, லெஃப்ட் ஹேண்ட்ல கிளையோட இருக்கு. டக்கு டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகிறது புத்தி ரேகையை வச்சு பார்க்க போகும்போது. புத்தி ரேகையும் நல்லா இருக்கு. இருதய ரேகையும் சிறப்பாக இருக்கிறது. இருதய ரேகை சிறப்பா இருக்கு. ஐம்பதுக்கு மேல வந்து சூரிய ரேகை இருக்கு ரெண்டு கையிலையுமே. அவருக்கு தார ரேகைன்னு பார்த்தா ஒன்று வந்து இருபத்தி மூணு வயசுலேயே வந்து லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு, எந்த வயசுல திருமணம் ஆகுது? இருபத்தி ஏழுல திருமணம் ஆயிருக்கு. அது வந்து பிரச்சனையில முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பதுல இன்னொரு திருமணம் நடைபெற உள்ளது. இப்ப இந்த கை ரேகையில நடக்க போறதை காண்பிக்கக்கூடிய பிளஸ் பாயிண்ட முதல்ல பார்த்துருவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் மைனஸையும் பார்ப்போம். பிளஸ் பாயிண்ட்னா என்னன்னா, விதி ரேகை இருக்கு. சந்திரமேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போயிட்டு இருபத்தி ஏழு வயதுல விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுது. ஒரு ரேகை போயிட்டு ஒரு தற்காலிகமாக ஏற்படக்கூடிய ஒரு ரேகை, அந்த ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு விதி ரேகையோட ஒரு சப்போர்ட்டிங் ரோல், சிஸ்டர் லைன் சொல்லுவோம். அந்த லைன் போய் விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுது இருபத்தி ஏழு வயசுல. அப்போ இருபத்தி ஏழு வயதில் காதல் திருமணம் நடந்தது. அது நடந்துருச்சு. காதலிச்சு ஜாதி விட்டு மதம் விட்டு காதலிச்சு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி மனைவி மூலமா வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அது நடந்துருச்சு, நன்மை நடைபெ நடைபெற்று விட்டது. அதுக்கப்புறம் சுக்கிரமேடு நல்லா இருக்கு. சுக்கிரமேட்டுல செல்வாக்கு ரேகைகள் இருக்கு. செல்வாக்கு நிறைந்தவராக, செல்வாக்கு சொல்வாக்கு, அதாவது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டிங் ரோல் நிறைய இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த செல்வாக்கு ரேகை சுக்கிரமேடு, சுக்கிரமேடு அதிகமாக இருந்ததுன்னா ஆசை, காதல், காமம் அதிகமா இருக்கு. இந்த செல்வாக்கு, இந்த இந்த ரேகைகள் மேல் நோக்குன ரேகைகள், இந்த குறுக்க ரேகைகள் இருந்தால் செல்வாக்கு அதிகமாக உள்ளவர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாலும் செல்வாக்கு உள்ள ஒரு நபர், சரிங்களா? திருமணம் இருபத்தி ஏழு வயசுல நடந்துருச்சு, நல்லது. காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அதுக்கு முன்னாடியே இருபத்தி மூணு வயசுலயே ஒரு லவ் வந்து லவ் வந்து ஃபெயிலியர் ஆச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் அவருடைய லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது ரெண்டு கையிலையும் விதி ரேகை நல்லா இருக்கு. வருமானத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. புத்தி ரேகையும் நல்லா இருக்கு, இருதய ரேகையும் நல்லா இருக்கு, சரிங்களா? சுக்கிர மேட்டுல செல்வாக்கு ரேகை இருக்கு, செல்வாக்கு நிறைந்தவர். குரு மேட்டில் சதுரம் இருக்கு, பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. ஒரு தொழிலதிபர் ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எப்ப சார் வரும்னா ஐம்பது வயசுக்கு மேலதான் சூரிய ரேகை வருது. ஐம்பது வயசுக்கு மேலதான் அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உருவாகிறது. அந்த நேரம் நல்ல நேரம் நடக்க போவதை முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமோ அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி பண்ணிட்டே இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் நல்லது நடக்கும். இப்ப நல்லது நடக்கிறதுக்கு குருமேட்டில் சதுரம் சிறப்பான அமைப்பு. விதி ரேகை நல்லா இருக்கு. பொருளாதாரத்துல பிரச்சனையே இருக்காது. எப்படி இருந்தாலும் பொருளாதாரம் பணத்துல இரு, பணம் கையில இருக்கும். ஆயுள் ரேகை நல்லா இருக்கு. ஐம்பது வயசு வரைக்கும் உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ஆயுள் ரேகை நல்லா இருந்ததுன்னா உடம்பு சக்தி பலம் எல்லாமே ஆயுள் முதற்கொண்டு எல்லாம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் திரும்பி இருக்கனால கற்பனை பயம் நிறைந்தவராக இருப்பார். புத்தியும் நல்லா இருக்கு. இந்த புத்தியில ஒரு சில மாற்றங்கள் இருக்கு. இந்த புத்தி ரேகை கீழே இறங்கி இருக்கு, இந்த இடத்துல கீழே இறங்கி இருக்கு. அப்ப சங்கடங்களை சந்திக்க நேரிடும். புத்தியில குழப்பம் வரும், மன கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நல்லது பார்த்துட்டோம். இப்போ வந்து கெட்டது என்ன, என்ன நன்மைக்கு உண்மைக்கு மாற நடக்க போறது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப திருமணம் அவருக்கு இருபத்தி ஏழு வயசுல நடந்ததுன்னு சொன்னோமா இல்லையா? முப்பது வயது ஆகும்போது இருபத்தி ஏழுல ஒரு மூணு மூணு வருஷத்துக்குள்ளாரியே வாழ்க்கையில பிரச்சனை வருது. யாரால வருது சார்? இந்த இருதய ரேகையிலிருந்து ஒரு கிளை போயிட்டு இந்த விதி ரேகையை வெட்டுது. எங்க வெட்டுது? இந்த புத்தி ரேகையில, புத்தி ரேகை விதி ரேகை ஜாயின் பண்ணதுல அந்த இடத்துல இந்த இருதய ரேகையில இருந்து ஒரு ரேகை போயிட்டு இந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட் ஆகுது. அப்ப என்ன ஆகுது? வாழ்க்கையில் உறவினர்களால், அதாவது அவங்களுடைய அம்மா அவங்களுடைய அப்பா அவங்க அந்த பெண்ணோட வீட்டுல இருந்து பிரச்சனை ஏற்பட்டு, இருதய ரேகையில இருந்து ஒரு ரேகை போகுது இல்லையா, அதனால பிரச்சனை ஏற்பட்டு பிரிவு ஏற்பட்டது. முப்பத்தி ஒரு வயது அவருக்கு இப்பொழுது பிரிஞ்சிட்டாங்க. அதாவது கோர்ட்டு கேஸ் நடந்து பிரிஞ்சிட்டாங்க, டைவர்ஸ் முடிந்து விட்டது, பிரிவு நடந்தது. ரெண்டு கையிலையுமே இங்க பாருங்க, விதி ரேகையில இருதய ரேகையில இருந்து ஒரு ரேகை போயிட்டு இந்த புத்தி ரேகையோட இந்த பக்கம் ஜாயிண்ட் ஆகுது. இந்த மாதிரி வரும்போது இது காதலித்து திருமணம் செஞ்சாங்க. இருபத்தி ஏழுல முப்பது வயசுல சண்டை சச்சரவு மற்றவங்களால, நல்லா புரிஞ்சுங்க, பெற்றோர்களுடைய பிரச்சனையினால் பிரச்சனை பண்ணி டைவர்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, பிரிஞ்சிட்டாங்க. இப்போ காதல் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இது எல்லாருக்கும் இருக்கிறது இல்ல. ஒரு சில பேருக்கு இந்த ரேகை இந்த நடுப்புற வெட்டும் சார். இந்த நடுப்புற இந்த ரேகை இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வெட்டுச்சு, இருதய ரேகையில இருந்து இந்த இடத்துல வெட்டுச்சுன்னா அது வந்து இறப்பாக கருதப்படுகிறது. எப்ப நான் ஏற்கனவே நம்ம காணொலி பார்க்கறவங்களுக்கு தெரியும், இறப்பா இருக்கும். அதாவது ஹார்ட் அட்டாக் வந்து வியாதி வந்து மரணம் அடைவதற்கு, மனைவி இருதய ரேகையிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு இப்படி கிளை ரேகை போய் வெட்டுச்சுன்னா மனைவி மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இந்த புத்தி ரேகை ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இந்த இருதய ரேகையிலிருந்து இந்த ரேகை வெட்டுச்சுன்னா மனைவி பிரிவதற்கு வாய்ப்புண்டு, சண்டை சச்சரவு பிரிவு. இன்னொன்னு செவ்வாய் ரேகையும் இருக்கு. இந்த செவ்வாய் ரேகை இருந்தா இந்த நபர், இந்த கை ரேகை உள்ள நபர் கொஞ்சம் கோபம் சண்டை சச்சரவுக்கு தயாராக இருக்கிறார். அவங்களுக்கு விரோதிகளினால் சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, இந்த ஆயில் ரேகை பக்கத்திலேயே செவ்வாய் ரேகை இருக்கு. இந்த ஆயில் ரேகை பக்கத்திலேயே செவ்வாய் ரேகை இருந்ததுன்னா சண்டை குணம் நிறைந்தவராக இருப்பார். இவங்கள்ட்ட யாராவது தூண்டி விட்டா சண்டை போட்டுருவாங்க. சண்டை போட்டு நல்லா புரிஞ்சுங்க, சண்டைக்கு காரணம் விரோதிகளினால், வேண்டப்படாதவங்கனால அந்த செவ்வாய் மேட்டில் ஒரு சண்டையினால பிரிவு. இன்னொன்று, இவருக்கும் வந்து செவ்வாய் ஆயுள் ரேகை பக்கத்துல செவ்வாய் ரேகை இருக்கனால இவருக்கும் அந்த சண்டை சச்சரவு, சண்டை போடக்கூடிய ஒரு குணம் இருக்கும். அதனால் பிரிவு வந்தது. இதை முன்னமே நம்ம தெரிஞ்சிருந்தோம், இப்ப பிரி பிரிஞ்சிட்டாங்க. இது முன்னமே நம்ம பார்த்து தெரிஞ்சிருந்தோம்னா, இந்த மாதிரி சண்டை சச்சரவு வரப்போகுதுன்னு தெரிஞ்சோம்னா அந்த சண்டை சச்சரவுல இருந்து விலகி இருக்கலாம். சமாதானமா போயிருந்தா குடும்பம் நல்லா போயிருக்கும். அதுக்கு கர்மா ஒரு சில பேருக்கு ஒத்துழைக்கும், ஒரு சில பேருக்கு ஒத்துழைக்காது. ரெண்டு பேரும் வாழ்க்கை என்பது ரட்டமாட்டு வண்டி மாதிரி. ஒரு மாடு படுத்துச்சுன்னா அந்த வண்டி போகாது. எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த மாதிரி கையில இருக்கிற நல்லது கெட்டதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நடக்க போறது என்ன, இப்போ ஆயில் ரேகை அப்படியே தான் இருக்கும், விதி ரேகை இருக்கும், விதி ரேகையிலேருந்து கிள ஆரம்பிக்கும் நல்ல நேரம் வரும்போது. புத்தி ரேகை இருக்கும், புத்தி ரேகையிலேருந்து மேல் நோக்கின கிளை வந்தால் நல்லது, கீழ் நோக்கின கிளை வந்து அந்த அந்த வயசுல உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். இவருக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி இருதய ரேகையில பாருங்க, ஒரு கிளை வந்து இருபது வயசு, இருபது இருபத்தி மூணுல வந்து ஜாயிண்ட் ஆகுது இருதய ரேகையிலேருந்து. அப்போ முதல் காதல் திருமணம், முதல்ல ஒரு பொண்ணை காதலிச்சு அதனால ஒரு மன அதிர்ச்சி அடைஞ்சார். அவங்க பிரிஞ்சிட்டாங்க, அதனால மன அதிர்ச்சி. அதுக்கப்புறம் இரண்டாவது ஒரு திருமணம் நடந்தது இருபத்தி ஏழு வயசுல, அதுவும் வந்து பிரிந்து விட்டது, அதனாலையும் மனசு கஷ்டம். இனிமே கல்யாணமே வேணாங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இருந்தாலும் பெற்றோர்களின் தூண்டுதலால் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்போ ஒரு ரேகை வருது. அது எப்போ சார் வருது? ஒரு முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தஞ்சு டு நாற்பது. அவர் சீக்கிரமா கல்யாணம் பண்ண நினைச்சா சீக்கிரம் கல்யாணம், முப்பத்தஞ்சுலேயே கல்யாணம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ரேகை வருது. நல்லா பார்த்து, இப்போ என் நான் என்னுடைய அட்வைஸ் என்னன்னா, நீங்க பார்த்து நல்லா பேசி அதுக்கப்புறம் திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் இவருக்கு இன்னொரு கெடுதல் என்னன்னா, இந்த விதி ரேகையிலிருந்து புதன் வீட்டுக்கு செல்லக்கூடிய புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை இருக்கு. அந்த புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை ரெண்டு கையிலையுமே புத்தி ரேகையை போய் வெட்டுது. இந்த புதன் வீட்டுக்கு போகக்கூடிய ஆரோக்கிய ரேகை புத்தி ரேகையை வெட்டுது. அப்ப இவருக்கு ஜோதிடத்தில் விருப்பம் இருக்க வேண்டும், அனுமானம் இருக்க வேண்டும், வாக்கு பலிதம் இருக்கணும். முக்கியமாவே கெடுதலை சொன்னா உடனே டக்குன்னு பழிச்சிடும் சார். இது வந்து முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து கெட்டதை பேசாம நல்லதை பேசலாம். நல்லா இருக்கட்டும் அப்படின்னா நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல வாக்கு பலிதம் முக்கியம். ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். ஜோதிடராக கூட இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இருந்தால் அவர்களுக்கு வாக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இப்ப ஆயில் ரேகையை பார்த்துட்டோம். அதே மாதிரி செவ்வாய் மேட்டில் வந்து ஏணி குறி இருக்கு, குரு மேட்டில் சதுரம் இருக்கு. வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஐம்பது வயசுக்கு மேல அவருக்கு வந்து சிறப்பான முன்னேற்றம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த ரேகைகள் பாருங்க, கடல்ல போய் கலக்குது. விதி ரேகையும் கடல்ல கலக்குது, சூரிய ரேகையும் கடல்ல கலக்குது. அப்படி கலந்தால் அவர்களுக்கு நிறைய செலவு நிறைய பண்ணுவாங்க, வரவும் வரும். அந்த வரவை அப்படியே செலவு பண்ணிடுவாங்க சேமிக்காம. இந்த மாதிரி வாய்ப்பு உருவாகும். அப்ப என்ன பண்ணணும்? அதுக்கு என்ன பண்ணணும்? பணத்தை நம்ம கையில வச்சுக்க கூடாது. பணத்தை எடுத்து தேவைக்கு மட்டும்தான் எடுத்துட்டு போகணும். மிச்சப்படி எடுத்துட்டு போனீங்கன்னா செலவாயிடும். அந்த மாதிரி தேவையில்லாத செலவை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்ப நம்ம கையில ஒரு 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 சின்ன சின்ன கோடுமே ஒரு நல்லது கெட்டதை நமக்கு உண்டு பண்ணுது. அதே மாதிரி சுக்கர வளையம் இருக்கு. சுக்கர வளையம் இருந்தா என்ன சார் பண்ணும்? சுக்கர வளையம் வந்து ஆசை நிறைய இருக்கும். அவருக்கு சுக்கர மேடும் நல்லா இருக்கு, சுக்கர வளையமும் இருக்கு. அப்ப சின்ன வயசுல இருந்து காதல் எதிர்ப்பாளின மேல் இரும்பு துண்டை காந்தம் இழுப்பது போல் ஒரு கவர்ச்சி, ஒரு எண்ணம் இருக்கும். எல்லாருக்கும் இருக்கும், ஆனா இவருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த இன கவர்ச்சி அது மூலமா தவறு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது சுய இன்ப பழக்கம் இந்த மாதிரிலாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது வந்து ஒரு சில பேருக்கு செய்வாங்க, ஒரு சில பேருக்கு ஆசையோடையே நின்று போயிடும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சுய இன்பம் அதிகமாக இருக்கும், செக்ஸுவல்ல நிறைய ஈடுபாடு இருக்கும், காதல் புஸ்தகங்களை படிப்பாங்க, செக்ஸில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். அது எவ்வளோ நாள் சார் இருக்கும்? கல்யாணம் ஆகிற வரைக்கும் இருக்கும் சார். அப்போ இருபத்தி ஏழுல கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் அந்த ஆசை குறைஞ்சிரும். திரும்ப மனைவி எங்கேயாவது தூர தூரதேசம் போயிட்டு அந்த அந்த எண்ணம் எழ ஆரம்பிக்கும். ஏன்னா சுக்கிரன் அதிகமாக இருக்கார் இல்லையா, அந்த எண்ணம் எழ ஆரம்பிக்கும். அப்படிங்கும்போது அதிர்ச்சி, ஒரு இருபத்தஞ்சு வயசுல முதல் காதல் பிரிவு அதிர்ச்சி ஏற்பட்டது. அதுக்கப்புறம் இருபத்தி முப்பது வயசுல ஒரு கண்டம் ஏற்பட்டது. வாழ்க்கை துணை பிரியும் பொழுது மனசு கஷ்டமா இருக்கும். சரிங்களா? இப்படிதான் நம்ம கைரேகை பார்க்கணும். ஒருவருடைய கைரேகையை பார்த்த உடனே முதல்ல கை என்ன விதமான கை, இது வந்து நடுத்தரமான ஒரு கை அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். ஆனா பெண்ணா அவங்களுடைய வயசு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் எந்த வயசுல என்ன நடக்க போகுது, இது வரைக்கும் நடந்தது, அதுக்கப்புறம் நடக்கிறது, இப்போ நடக்க போறது, மூணையுமே நம்ம சொல்ல முடியும் கையில. இப்போ கை ரேகையை பார்க்குறோம். ஆயில், நம்மளுடைய உடம்பு பலம் எப்படி இருக்கிறது, சுக்கிரமேடு எப்படி இருக்கு, சந்தோஷமா வாழ முடியுமா, அதுக்கான ரேகைகள் இருக்கா, அல்ல அந்த சுக்கிரமேடு நல்லா இவருக்கு பொறுத்தும் நல்லா இருக்கு, வாழ்க்கையில சந்தோஷமா இருக்காரு, சந்தோஷத்துக்கு எந்த குறையும் இல்லை. அதுக்கப்புறம் புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கி இருக்கு, கனவு கற்பனை பிரிவு இருக்கு, டக்கு டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனோபோக்கம். அதுக்கப்புறம் இறுதி ரேகை நல்லா இருக்கு, இறுதி ரேகையில ஒரு பிரச்சனை இல்லை, சந்தோஷமா காதலோடு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு, நல்ல இது. இந்த புத்தி ரேகையில கீழ் சிலும்பல்கள் இருக்கு. அந்த கீழ் சிலும்பல்கள் வரும்பொழுது மனம் வேதனைப்படும், கஷ்டப்படும், துன்பப்படும். அதே மாதிரி இந்த புதன் ரேகை வரும் பொழுது அவருக்கு ஸ்கின் டிசீஸ் இருக்கு. இந்த புதன் ரேகையில நல்லதா சொல்லியிருக்கோம், வாக்கு பலிதம் இருக்கும்னு, கெட்டதும் இருக்கு. அதுல வியாதி வந்தாதான் அந்த ரேகையே வரும். நல்ல ஒரு பண வசதி வரும், அதே சமயத்துல வியாதி வரும். ஸ்கின் டிசீஸ் இருக்கு, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி பிரச்சனை, அதுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, யோகா மெடிடேஷன்ல கரெக்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்ப நம்ம கை ரேகையை பார்க்குறோம்.
ஒரு கெடுதல் வந்ததுன்னா இந்த இருதய ரேகையிலேருந்து ஒன்று வரணும், இல்லை செவ்வாய் மேட்டில் இருக்கணும், செவ்வாய் மேட்லேருந்து கெடுதல் வரணும். சண்டை சச்சரவுனால பிரிவு, இல்லைன்னா இருதய ரேகையில சொந்தக்காரங்க மூலமாக பிரிவு, அப்படி தான் ஏற்பட்டிருக்கணும் இந்த மாதிரி. அதே மாதிரி நல்லது நடக்கணும்னா குரு மேட்டு ரேகைகள், ச- சூரிய மேட்டு ரேகைகள், இது மாதிரி அதிர்ஷ்டமான ரேகைகள் இருந்தால் அதே மாதிரி புதன் மேட்லையும் ரேகை இருக்குது. பிஸ்னஸ் மூலமாக வாழ்க்கையில் டாப் பொசிஷன் எப்போ சார் வருவார்? சூரிய ரேகை வரும் வயதில் வருவார். அப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம கையை பார்த்த உடனே அப்படியே ஈஸியாக எந்த விதமான இது திரும்ப திரும்ப பாருங்க. உங்களுக்கு புரியலன்னா திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்கள் கை இந்த இதுல நான் நான் உங்கள் கையவே நீங்கள் பார்க்கலாம். இது நான் வந்து ஒரு இது ஒரிஜினலாக நடந்த கதை, நடந்தது, கைரேகை அமைப்பு வச்சு நடந்ததை நான் சொன்னது, அவர் சொன்னது எல்லாம் சேர்த்து நான் சொல்லியிருக்கேன். இப்போ விதி ரேகை சந்திரமேட்டிலேருந்து ஆரம்பிச்சு போய் இருபத்தேழு வயசில் நடந்தனால லவ் பண்ணி கல்யாணம் பண்ணார் அப்படிங்கிறத விதி ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி ஒரு இருபத்தி மூணுல ஒரு லவ் ஃபெயிலியர் ஆச்சு, இருபத்தி ஏழுல கல்யாணம் பண்ணாரு, அதுக்கப்புறம் முப்பதுல டைவர்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சுல திரும்ப ஒரு திருமணம் நடக்க போகிறது, குழந்தை ரெண்டு இருக்கு, கூட பிறந்தவங்க மூணு நாலு பேர் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கையை அஹ், பார்த்து கண்டுபிடிக்கணும். உங்களுடைய கையை பாருங்கள். இந்த நபர் வந்து ஒரு ஆண், முப்பத்தி ஒரு வயது, என்ன நன்மை நடைபெறும், என்ன தீமை நடைபெறும். ஐம்பது வயசுக்கு மேலே டாப் பொசிஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்படியான முன்னேற்றம், ஏணி இருக்கு, குருமேட்டில் சதுரம் இருக்கு, படிப்படியான முன்னேறி வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. இல்லறத்தில் கொஞ்சம் இந்த மாதிரி ரெண்டு ஆஹ், மனைவி பிரிஞ்சதுனால கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. அது தற்காலிக பிரிவு தான், சரியாயிரும். அது அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு வயசுல திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு குழந்தை இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். கையை பார்த்து முன்னாடியே நீங்க பார்த்தீங்கன்னா திருத்திக்கலாம். இதை நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தோன்னா இதுக்கு மேல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நல்ல ஒரு எண்ணத்தை வளர்த்தால் அந்த கைரேகை என்பது மாறுபடும். மாறுபடுவதற்கு வாய்ப்பு உருவாகிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.